உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 13. ஆராதனாவின் பார்வையை தொடர்ந்து தேன்மொழியும் காண அங்கே தூரத்தில் ரஞ்சித் யாரையோ அடித்து கொண்டிருந்தான். அருகில் இருக்கும் ஒருவர் ரஞ்சித்திடம் அழுகையுடன் கையெடுத்து கும்பிட்டு அடி வாங்கியவனை அழைத்துச் செல்ல கைகளை உதறியவாறு திரும்பினான். தூரத்தில் தேன்மொழியும் ஆராதனாவும் தன்னை பார்ப்பதைக் கண்ட ரஞ்சித் அவர்களை நோக்கி நடந்து வந்தான். தேன்மொழி தன்னை பார்த்து முறைப்பதை பார்த்து கொண்டே வந்தவன் அவர்கள் அருகில் வந்து நின்ற மறுநொடி தேன்மொழி அழுதவாறே அங்கிருந்து ஓடினாள். தேன்மொழி ஓட ஆராதனாவை காண அவளும் முறைத்தவாறு வாயையும் மூக்கையும் ஒரே போல் மூட அதன் பிறகே தன்மேல் மதுவின் வாடை அடிப்பதை உணர்ந்தான் ரஞ்சித்குமார். நீங்க குடிச்சிருக்கீங்களா? ஐயோ, என்னை தப்பா நினைக்காத ஆராதனா, நான் குடிக்கல. எதுக்கு அப்படி போட்டு அடிச்சீங்க அவங்கள? அங்க என்ன நடந்தது? எப்படி உங்க மேல இந்த ட்ரிங்க் ஸ்மெல்? அது வந்து என ஆரம்பித்தவன் கணக்கு பிள்ளை அன்று தன்னிடம் தன் அன்னையிடமும் பேசிய அனைத்தையும் கூறினான். ஓ, நீங்க அடிச்சது அவங்க பையனா? ஆமா, இன்னைக்கு வரும்போது இவன் ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடந்தான் என நடந்ததை கூற ஆரம்பித்தான். தன் பண்ணையை காண சென்று கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவன் மரத்தடியில் விழுந்து கிடப்பதைக் கண்ட ரஞ்சித் பைக்கை நிறுத்தி அருகில் சென்று பார்த்தான். அவன் தன் கணக்கு பிள்ளையின் மகன் சுந்தர் என்பது புரிய அவனை தட்டி உழுப்ப முயன்றான். டே சுந்தர், எழுந்துருடா, எதுக்குடா இப்படி கிடக்குற, எழுந்துருடா. எதுக்குடி என்னை ஏமாத்துன, எப்படி நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போற என போதையில் உளர, இவனுக்கு இன்னும் போதை தெரியல போலையே என நினைத்த ரஞ்சித் அவனது தந்தைக்கு அழைப்பு விடுத்து தன் பைக்கில் வைத்திருந்த தண்ணீரினை எடுத்து வந்து அவனின் முகத்தில் தெளித்தான். தன் முகத்தில் தண்ணீர் பட நிதானத்திற்கு வந்த சுந்தர் எதிரில் ரஞ்சித் இருப்பதை பார்த்து தள்ளாடிபடியே எழுந்து நிற்க, என்னடா அந்த பழக்கம், அதுவும் காலையிலே குடிச்சுக்கிட்டு, உன்னோட பிரச்சனை தான் என்ன? இந்தா முதல்ல இந்த தண்ணியை குடி. நான் உன் பொண்ணை விரும்பினேன்னா அவளுக்கு வர்ற வெள்ளிக்கிழமை வேற ஒருத்தன் கூட பூ வைக்க போறாங்களாம். கல்யாணம் பண்ண போறாங்களா? பூ தானே வைக்க போறாங்க, அதுக்கு போய் இப்படி குடிச்சிட்டு உங்க அப்பா உங்க அம்மாவை ஏன்டா கஷ்டப்படுத்துற? நல்லா கேளுங்க தம்பி என கூறியவாறு அங்கே வந்தார் அவனின் தந்தை. வந்தவர் அவனை போட்டு வெளுத்து கட்டவே, ஐயோ விடுங்க கணக்கு பிள்ளை, அவனை போட்டு அடிக்காதீங்க பாவம், அவன் அவனே ரொம்ப நொடிஞ்சு போய் கிடக்குறான் என்றான் ரஞ்சித்குமார். என்ன தம்பி இது, இவனால என் மானமே போகுது, எப்படி இருக்கான்னு பாருங்க, படிச்ச பையனாட்டையா இருக்கான். நான் செத்துட்டா நீங்க நிம்மதியா இருப்பீங்கல்ல, உங்க மானம் போகாதுப்பா என அவன் கூறி முடிக்கும் முன்னே அவனை சரமாரியாக அடித்து தள்ளினான் ரஞ்சித். யாரடா லவ் பண்ற சொல்லு, நாங்க போய் பேசுறோம், அதுக்காக சாக போறேன்னு சொல்லுவியா என்றவாறு சுந்தரின் தந்தையை பார்த்து திரும்பி, உங்களுக்கு இந்த விஷயத்துல சம்மதம் தானே கேட்டான் ரஞ்சித். எனக்கு அவனோட சந்தோஷம்தான் முக்கியம் தம்பி. அந்த பொண்ணு என்ன சொன்னாலும், அந்த பொண்ணு யாரா இருந்தாலும் அவங்க காலில் கூட விழுந்து அவங்க வீட்டில் நான் சொல்றேன் தம்பி, எனக்கு அந்த பொண்ணை நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்ப்பா என்றார் சுந்தரின் தந்தை. இப்ப சொல்றா, யாரடா அந்த பொண்ணு? சரவணன் தங்கச்சி தாமரை. எந்த சரவணன்? எங்க ஊரு?
யார் அந்த முருகன் சித்தப்பா பொண்ணா? ஆமா. அவ உன்னை லவ் பண்றாளாடா? பண்ணுறா, ஆனா என்கிட்ட அதை சொல்ல மாட்டேங்கிறா. சரி, நாளைக்கு நம்ம தோட்டத்து வீட்டுக்கு வா, இதை பத்தி பேசலாம். இப்போ போ, திரும்பவும் இதே மாதிரி குடிக்காத சரியா? ரொம்ப நன்றி தம்பி. கையெடுத்து கும்பிட்டவர் தன் மகனை அழைத்துச் சென்றார். இப்போ புரிஞ்சது ஆரா என்ன நடந்ததுன்னு என்று ஆராதனாவிடம் நடந்த அனைத்தையும் ரஞ்சித் உரைக்க, நல்லா புரிஞ்சது. அது இருக்கட்டும், தேன்மொழி கிட்ட பேசணும்னு வந்தேன், அவ என்னடான்னா அழுதுகிட்டே ஓடுறாளே, உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? எதுவும் சண்டை போட்டுட்டீங்களா ரெண்டு பேரும்? எனக்கு தெரியல, நல்லா தான் பேசிட்டு வந்தா கோவிலேருந்து வரும்போது, திடீர்னு ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அழுதுட்டே ஓடுறா. சரி, நாளைக்கு அவளையும் நீயும் தோட்டத்து வீட்டுக்கு வந்துருங்க, கொஞ்சம் பேசணும். இப்ப நீ கேட்டதை பத்தி தான் நாளைக்கு நான் பேசணும் போறேன். என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு என்ன, தேன்மொழியை நாளைக்கு தோட்டத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படித்தானே? ஆமா. என்னாச்சாரா, ஏன் நீ ரொம்ப கோவமா கேட்குற மாதிரியே கேட்குற? நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லலைல, அதான் கோபம். உனக்கு ஒரு தடவை அவளுக்கு ஒரு தடவை சொல்லணுமா? அதான் நாளைக்கு மொத்தமா சேர்ந்து சொல்றேன்னு சொல்றல. சரி ரஞ்சித், நாளைக்கு பார்க்கலாம், போயிட்டு வரேன் என கூறியவாறு தேன்மொழியை நினைத்து குழம்பியவாறே சென்றாள் ஆராதனா. வேலை முடிந்து மதியம் வேளையில் வீட்டுக்கு வந்த சக்தியை வரவேற்றது ஹாலில் கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருந்த தன் அன்னையும் அருகில் குழப்பமாக முகபாவனையுடன் அமர்ந்திருந்த பாட்டியும் தான். என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் என நினைத்தவாறு அவர்கள் அருகில் வந்தான். என்னாச்சுமா, ஏன் ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஆமாப்பா, இந்த தேன்மொழி பிள்ளை ரூம்பை விட்டு வெளியவே வரமாட்டேங்குது, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. ஏன், யாராவது எதுவும் சொன்னீங்களா? நீ தாண்டா நேத்து அவளை கட்டி வச்ச, அப்புறம் எங்களை கேட்டா எங்களுக்கு என்னமோ அதுக்கு தான் கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன். கதவை தட்டுனா திறக்க மாட்டேங்கிறா, என்னை தனியா இருக்க விடுங்கன்னு சொல்றா, ரொம்ப பயமா இருக்குடா. ஒன்றும் ஆகாதுமா, நான் போய் பேசுறேன். நீங்க ரெண்டு பேரும் சாப்பாடு எடுத்து வைங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து சாப்பிட்றோம். சரிப்பா என கூறியவர் வாங்கத்த என தன் அத்தையையும் அழைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தார் பார்வதி. ரஞ்சித்தின் செயலை பார்த்து அழுதவாறு வீட்டுக்குள் வந்த தேன்மொழி நேராக தன்னறைக்கு சென்று கதவினை சாத்தி கட்டிலில் விழுந்தாள். நீ குடிப்பியா ரஞ்சித்? அதுவும் குடிச்சிட்டு ஒரு ஆளை போட்டு மாடு மாதிரி அடிக்கிற, அவ்வளோ கல் நெஞ்சக்காரனா? ரொம்ப மாறிட்ட நீ, முன்ன மாதிரி இல்லை. எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுட்டே இருக்க. போன வாரம் தான் என்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொன்னேன், ஆனா இப்போ எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துற ரஞ்சித் சொல்லு? சின்ன வயசுல சக்தி ஆறாக்கிட்டவே பேசுறான், என்கிட்டவே பேசவே மாட்டிக்கான்னு சொல்லும் போதெல்லாம் நீ தானே சொல்லுவ உனக்கு ஏதாவது பிரச்சனை கஷ்டம்னா என்கிட்ட வந்து சொல்லுன்னு. எதுக்கு அப்படி சொன்ன? என் ரெட்டச்சடையை பிடிச்சி அடிக்கடி இழுத்து என்னை எதுக்கு வம்பிழுத்த ரஞ்சித்? நான் இருக்கிற வரைக்கும் நீ அழவே கூடாதுன்னு ஏன் சொன்ன? நீ இப்படியெல்லாம் பண்ண போய் தானே எனக்கு உன் மேல காதல் வந்துச்சா? சொல்லு ரஞ்சித். அந்த ஊருக்கு வர்றதுக்கு காரணமே நீ தான். உன்னை பார்க்க மட்டும்தான் நான் இங்கே வரேன். நீ அன்னைக்கு என்னை மட்டும் ஏன் ரஞ்சித்துன்னு கூப்பிடுறேன்னு சொன்னேல, நான் அப்படிதான் கூப்பிடுவேன், ஏன்னா நீ எனக்கு சொந்தமானவன். I love you Ranjith. பாவம், இதை கேட்க தான் அவன் நேர்ல இல்லையே என்று அவனை பற்றி நினைத்து புலம்பியவாறு இருக்க கதவு தட்டும் ஓசையில் புலம்புவதை நிறுத்தினாள் தேன்மொழி. தேன்மொழியே கதவை தர என்று சக்தி அழைக்கும் குரலில் மெல்ல எழுந்து சென்று கதவினை திறந்தாள். விழிகள் இரண்டும் சிவந்திருக்க அவள் அழுவது நன்றாகவே தெரிந்தது. என்னாச்சு தேன்மொழி, அழுதையா? கேட்டவாறு அவளது தோளில் கை போட்டு அழைத்து வந்து கட்டிலில் அமர வைத்தான். இல்லையே, நான் எதுக்கு அழுக போற சக்தியும் தான். அப்போ ஏன் உன் கண்ணு சிவந்திருக்கு? அவளது முகத்தை தன் இரு கைகளிலும் ஏந்தியவன் தேன்மொழியை பார்த்து கேட்க சக்தியின் தோளில் ஆதரவாய் சாய்ந்தாள். தன்னால் இவர்கள் கவலைப்படுவது புரிய ரஞ்சித் பற்றி கூறினால் சக்தியின் கோபம் அதிகரிக்கும் என நினைத்து எதுவும் கூறாமல் அமைதியாகவே இருந்தாள். தேன்மொழி, நீ எங்க எல்லாரோட செல்ல பொண்ணு தானே, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட போலாமா? வெளியே எல்லாரும் என்னாலதான் நீ கவலையா இருக்கேன்னு சொல்றாங்க, நீ வந்தாதான் எனக்கு சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நான் நீ கீழே விழுந்ததுக்கு உதவி பண்ணாம போனதுக்கு என்னை தூக்க வச்சு பழி வாங்கின. நேத்து உன்னை கட்டி போட்டதுக்காக இப்ப இப்படி என்னை பட்னியாக்குறியா? ஆமா, நீ இன்னைக்கு பட்னி தான் அத்தா என சிரித்தவாறு தேன்மொழி கூற இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்ததை கேட்ட பார்வதி சீக்கிரம் இவர்களின் திருமணத்தை நடத்த வேண்டும் என நினைத்து கொண்டு சமையலறைக்கு சென்றாள். இப்ப எதுக்கு ஆரா என்ன ஃபோன் பண்ணி வர சொன்ன? எங்க கூட்டிட்டு போற? அதுவும் இந்த சாயங்கால நேரம். உன்னைத்தான் கேக்குறேன், ஏதாவது பேசு ஆரா என ஆராதனாவிடம் மன்றாடியபடி அவளுடன் நடந்து வந்தாள் தேன்மொழி. பொறு தேன்மொழி, எதுக்கு இந்த அவசரம்? இன்னும் கொஞ்ச தூரம்தான். சிறிது தூரம் அவளுடன் நடந்த தேன்மொழி அந்த பாதை ரஞ்சித்தின் தோட்டத்து வீட்டுக்கு செல்வதை கண்டாள். ஆரா, இப்ப எதுக்கு ரஞ்சித் வீட்டுக்கு போற? நான் வரல, நீ போ என கூறியவள் திரும்பி நடக்க முயல அவளது கரத்தினை பிடித்து தடுத்தாள் ஆராதனா. ப்ளீஸ் தேன்மொழி, ரஞ்சித் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க, அதான் போறோம். என்கிட்ட என்ன பேசணுமா? எனக்கு பேசலாம் இஷ்டம் இல்லை, நான் போறேன் என்ற தேன்மொழி அவளிடம் கோபமாக உரைக்க, உங்களுக்குலாம் என்ன சண்டையா? ஏன் பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்ற? சரி, எனக்காக வா தேன்மொழி. என்னதான் ரஞ்சித்தின் மேல் கோபமாக இருந்தாலும் காதல் கொண்ட மனம் அவனை காணும் ஆவல் எழவே அமைதியாக ஆராதனாவுடன் நடந்தாள் தேன்மொழி. தேன்மொழி, உங்க அண்ணன் ரஞ்சித்துக்கு அக்காவாமே, ரெண்டு பேரும் சொந்தம்னு பாட்டி சொன்னாங்க, அப்படியா? இதை ஏன் என்கிட்ட நீ சொல்லவே இல்லை? ஐயோ மறந்துட்டேன், நீ சொன்னதா நான் வருது. எங்க அண்ணி வேற அவங்க தம்பியை கேட்ட சொல்ல சொன்னாங்களே, நான் இந்த ஊருக்கு வரும்போதே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்ற? ஆமாரா, வார்ஷிகி அத்தையும் எங்க அண்ணியோட அம்மாவும் கூட பிறந்தவங்க. அவங்க கல்யாணத்துக்கு ரஞ்சித் அத்தா குடும்பமும் வரும்போதுதான் இது எங்களுக்கே தெரிஞ்சுது. எங்க அண்ணி கல்யாணம் முடிஞ்ச 2 மாசத்துல ரஞ்சித்தோட அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப சண்டை சக்தி குடும்பத்து கூட. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ரஞ்சித் எல்லார் மேலையும் ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, அப்ப நீங்களும் ரஞ்சித்தும் ரொம்ப சொந்தம்.
ஆமா, ஆனா எப்போ சிவநாதன் மாமா கூட ரஞ்சித் பேசாம இருந்தாங்களோ அப்ப இருந்து எங்க அப்பாவும் பேச மாட்டாங்க. நான் மட்டும்தான் அவங்க யாருக்குமே தெரியாம அடிக்கடி வந்து பேசுவேன். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே வீட்டுக்கு அருகில் நெருங்க அங்கே வீட்டுக்கு காவலாயிருக்கும் ரஞ்சித் வளர்க்கும் அவனது செல்லமான பைரவர் நாய் தேன்மொழியை பார்த்து குரைத்தது. என்ன இது, புதுசா வர்றது நான் தானே, அது என்னடானா உன்னை பத்து குலைக்குது என்று தேன்மொழி ஆராதனா கேட்க, அது தெரியாம ஒரு தடவை அடிச்சிட்டேன் ஆரா, இது எப்பவுமே வீட்டில தான் இருக்கும், இங்கே யார் இதை கூட்டிட்டு வந்தாங்களோ? நாயை பார்த்தவாறு இருவரும் அதே இடத்தில் நின்று பேச அவர்களை பார்த்து மறுபடியும் குரைத்தது. சற்று தள்ளி இருந்த கல்லை எடுத்து அதன் மீது வீச தேன்மொழியை நோக்கி குரைத்தவாறே ஓடி வர ஆரம்பித்தது. அதை கண்ட தேன்மொழி திரும்பி வந்த வழியே நாயை பார்த்தவாறு ஓட எதிரே ரஞ்சித் வர அவனின் மீது மோதி நின்றாள் தேன்மொழி. நிமிர்ந்து ரஞ்சித்தை கண்டவள் அவனது பின்னால் சென்று நின்று அதனை விரட்ட, ரஞ்சித் அதை விரட்டுங்க சீக்கிரம் ப்ளீஸ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என கூறியவாறு அவனது கரங்களை இறுக பற்றினாள் தேன்மொழி. ரஞ்சித்தை கண்டதும் அவன் அருகில் சென்று அவனுக்கு அந்த நாய் வாலாட்டவே தேன்மொழியின் நிலையைக் கண்டு மனதிற்குள் சிரித்தவன் அவளை தனக்கு முன் நிறுத்தி திட்ட ஆரம்பித்தான். ரஞ்சித் தன்னை திட்டுவது புரிய தலைகுனிந்து அமைதியாக நின்றாள் தேன்மொழி. உன்னைத்தானே சொல்றேன், இனிமே ஆட மாட்டேன், ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லு என கத்தினான். தரையை பார்த்தவாறு தலையை மட்டும் ஆட்ட, அங்க பாரு, அவளும் உன் கூட தானே வந்தா, அவளை விட்டுட்டு உன்னை மட்டும் கடிக்க வந்ததுன்னா நீ தான் அவ்வளோ அவ்வளோ கொடுமைப்படுத்தி வச்சிருக்க. நான் சொல்றது புரியுதா இல்லையா? சரி வா போகலாம் என்றவாறு முன்னே செல்ல, ஓ நாய் உன்ன மாதிரி தானே குறைச்சிக்கிட்டே இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து தேன்மொழி அமைதியாக அவனின் பின்னால் சென்றாள். தேன்மொழி, உனக்கு தாமரை தெரியும்ல? எந்த தாமரை? சரவணனோட தங்கச்சி. ஓ, சரவணன் அத்தானோட தங்கச்சியா? ஏன் நல்லாவே தெரியுமே, என் ஃப்ரெண்டு தான். இவ ஒருத்தி எல்லாரையும் அத்தா அத்தான்னு என்னை மட்டும் கூப்பிடுறது கிடையாது மனதிற்குள் நினைத்த ரஞ்சித். ஆமா அவதான், அவ சுந்தரா லவ் பண்றாளான்னு இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அவளுக்கு வர வெள்ளிக்கிழமை வேற ஒருத்தன் கூட பூ வைக்க போறாங்களாமே, நீ அவகிட்ட பேசி என்னன்னு சொல்லு. யாரு சுந்தரு? நான் என்ன என்ன கேட்டு சொல்லணும்? இதுவரை சுந்தர் பற்றி நடந்த அனைத்தையும் கூறிய ரஞ்சித் இப்ப புரியுதான் எதுக்குன்னு என்க, ரஞ்சித்தை நேற்று தான் குடித்ததாக தவறாக நினைத்தது ஞாபகம் வர அதை யோசித்தாள் தேன்மொழி. நாங்க எப்ப போய் அந்த பொண்ணுகிட்ட பேசணும் என்று இதுவரை அமைதியாக இருந்த ஆராதனா கேட்க, நாளைக்கே சொல்லணும், அப்பதான் என்னால இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்னு யோசிக்க முடியும், இன்னும் 2 நாள் தானே இருக்கு என்றான் ரஞ்சித். ஓ சரி, நான் நாளைக்கே கேட்டு சொல்றேன், இப்ப நாங்க போகட்டுமா, நேரமாச்சு. போயிட்டு வாங்க 2 பேரும் என்றதும் இருவரும் எழுந்து செல்ல திரும்பி ரஞ்சித்தை பார்த்த தேன்மொழி ஆராதனாவுடன் நடந்தாள். இவ எதுக்கு இப்படி பாக்குறா நம்மள என அவளது பார்வையின் அர்த்தம் புரியாதவனாய் குழம்பினான் ரஞ்சித்குமார். நன்றி.